அந்த படிநிலை சாதியிலேயும் கூட ascending order of reverence, descending order of contempt. மேலே போக போக புனிதம் கூடுகிறது, உயர்வு கூடுகிறது, கீழே இறங்க இறங்க தாழ்வு, இழிவு இவையெல்லாம் வருகிறது. இந்த சாதிய அடக்குமுறையுடைய நுட்பத்தை சொன்னதற்கு பிறகுதான் பலருக்கு சாதியை பற்றிய புரிதல் வெளிநாடுகளிலே புரிந்தது. எனவே அப்படிப்பட்ட ஒரு நுட்பமான பார்வை பார்த்தவர், ஆய்வு செய்தவர் அம்பேத்கர். அந்த ஆய்வை தன்னுடைய பட்டறிவால், தன் எழுத்தால், பேச்சால் தமிழ்நாட்டிலே முழங்கியவர் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் பெரியாரையும் அம்பேத்கரையும் எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்? அரசியல் காரணங்களுக்காக சில நேரங்களிலே நெளிவு சுழிவுகள் இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி திராவிடம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? நான் படித்து பார்த்தேன். வேட்டி சேலையிலே கூட தமிழ் பண்பாடு என்று பலரும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதுவே உன்னுடைய உடை அல்ல என்று அதில் இருக்கிறது. இட்லி தோசையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு சொந்தம் இருக்கு. இட்லி தோசையெல்லாம் இந்தியா சூழல் வந்துச்சு, உன் சொத்து இல்லை, உன் சாப்பாடு அல்ல என்று எழுதியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு புதிய பாய்ச்சலை நான் பார்க்கிறேன். இப்போ என்னன்னா, மரசெக்குங்கிறான். அவர் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், ஏன் இவ்வளோ மிஷின் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, திரும்ப ஏன் நீ மரசெக்குக்கு போற? இன்னொரு செக்காட்டியை, இன்னொரு செக்கானை, இன்னொரு செட்டியாரை உருவாக்கப் போகிறதா இந்த சிஸ்டம்? இந்த செக்கு இப்படிப்பட்ட எண்ணெயெல்லாம் சாப்பிட்டவர்கள் 100 ஆண்டு வாழ்ந்தார்கள் என்று சொன்னீர்களே, அப்போது சராசரி வாழ்வு, இந்தியாவினுடைய சராசரி வயது என்ன? இப்போ இதய நல்லெண்ணெய் வந்துருச்சுனாவோ அல்லது வெவ்வேறு நல்லெண்ணெய் வந்துருச்சுனாவோ உன் வயசு என்ன? நல்லா கேட்குறாங்க. அதில் பெரியார் இனிவரும் உலகத்தில் எழுதினார், சட்டப்பையிலையோ காதிலையோ ஒரு சின்ன கருவி இருக்கும், உலகத்தில் எங்கே வேணாலும் பேசலான்னு சொன்னப்ப பெரியாரை பைத்தியக்காரனாங்க. ஆனால் எனக்கு ஒரு பெருமை, அந்த பெரியாரை தூக்கி சுமந்த ராஜா கையால் உலகத்து ஃபுல்லாக செல்ஃபோன் போணுச்சு பார். அது மாதிரி திராவிடர் தளம் நடத்துகின்ற திராவிடர் வாழ்வியல் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கின்ற தலித் முரசு ஆசிரியருடைய, தலித் முரத்தினுடைய ஆசிரியர் அருமை நண்பர் புனித பாண்டியன் அவர்களே, திராவிடர் தளத்தை மிகுந்த எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் அதி அசுரன் அவர்களே, சிந்தனையாளர் டாக்டர் தாயப்பன் அவர்களே, அவினாசி செந்தில்குமார் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய சரவணன் நம்பி அவர்களே, புதுதில்லி ஜாமியா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் இளையகுமார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாணவ கண்மணிகளே, சிந்தனையாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
திராவிடர் தளம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பெரியாரிய அம்பேத்கரிய சிந்தனைகளை இன்னும் கூர்மையோடு கொண்டு செலுத்துகின்ற நல்ல பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அதி அசுரன் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அன்பிற்குரிய கொள்கையாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரியார் அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் இன்றைக்கு எப்படிப்பட்ட பணிகளை அடுத்த நூற்றாண்டுக்கு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதை சமூக தளத்திலே நின்று கூர்மையாக சந்தித்து பல்வேறு செய்திகளை இன்றைக்கு ஒரு 24 கருத்துருக்களாக வடிவமைத்திருக்கிறார்கள். பெரியார் சிந்தித்ததை, அம்பேத்கர் சிந்தித்ததை அரசியலுக்காக நாம் சில நேரங்களிலே தளர்த்த வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அல்லது நடைமுறைப்படுத்துவதிலே தடைகளும் சிக்கல்களும் இருக்கிறது என்பதற்காக நம்முடைய வடிவங்களை மாற்றிக்கொள்ள நேரிட்டாலும் அப்படிப்பட்ட தளர்வு வடிவ மாற்றங்களை எல்லாம் கடந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் அவர்கள் என்ன சொன்னார்களோ, எப்படி வாழ்ந்தார்களோ அப்படியே கொண்டு செலுத்துகிற பணியை திராவிட தளம் மேற்கொண்டிருக்கிறது என்பதற்காக அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மையிலே பேராசிரியர் பன்னீர்செல்வம் அவர்கள் எழுதிய நீலச்சட்டை கலைஞர் என்கின்ற நூலினை வெளியிட்டு நான் உரையாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றேன். அப்போது ஒரு கருத்தை அங்கே பதிவு செய்தேன். அரசியலில் திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட முற்போக்கு சிந்தனையாளர்கள் முன்னெடுக்கின்ற சமூக நீதி என்கின்ற கொள்கை சாதி ஒழிப்பிலே இருந்து சற்று வேறுபட்டது. சாதி ஒழிப்பும் சமூக நீதியும் எப்போது ஒரு புள்ளியில் சந்தித்துக் கொள்கிறதோ அப்போதுதான் பெரியாரும் அம்பேத்கரும் வெற்றி பெற்று சாதி ஒழியும் என்று நான் குறிப்பிட்டேன். பல இடங்களிலே இருந்து அதை வேறுபடுத்தி பார்த்ததற்கு பாராட்டுகளும் வந்தது, விமர்சனங்களும் வந்தது. நான் அவர்களுக்கு விளக்கி சொன்னேன். விபி சிங் பிரதமராக இருந்தபோது மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை நிறைவேற்றி கொடுத்தார் என்கிற பெருமை அவருக்கு உண்டு. அதனால்தான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், இன்றைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மனிதர், மாமனிதர் விபி சிங்கிற்கு கடற்கரை ஓரத்தில் எத்தனையோ சிலைகளை வைத்தோமே, அண்ணாவுக்கு இருக்கிற அடையாளம், எத்தனை சிலைகள், அத்தனை சிலைகளுக்கும் இடையில் ஒரு விபி சிங் கம்பீரமாக நிற்கிற சிலையை நம்முடைய முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சமூக நீதி பேசுகிறவர்கள் மட்டுமல்ல, சமூக நீதியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விரும்புபவர்களாக இருக்கிறார்கள். சமூகத்தில் படிநிலையில் இருக்கின்ற தாழ்ந்த சாதி, பட்டியலின சாதி அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதி என்று 2000 ஆண்டுகளாக அடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சமூகத்திலே பிறந்த ஒருவர் மேலுக்கு வர வேண்டும் என்று இடஒதுக்கீடை ஆதரிப்பதும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா சலுகைகளையும் தருவதும், அவர்கள் பெறுகிற சலுகையெல்லாம் சலுகை அல்ல, அவைகளெல்லாம் உரிமைகள் என்று உரத்த கூறுவதும் பல அரசியல் கட்சிகளுக்கு, பல அரசியல் தலைவர்களுக்கு இயல்பாகவே இருக்கிற நல் உணர்வாக இருக்கிறது என்பதை இந்தியா முழுக்க நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட நல்ல தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலேயும் இருக்கிறார்கள், எல்லா அரசியல் கட்சியிலேயும் இருக்கக்கூடும், RSS நீங்களாக, bjp நீங்களாக. ஆனால் இந்த தலைவர்கள் எல்லாம் சாதி ஒழிப்புக்கு வருவார்களா என்றால் நிச்சயமாக சொல்ல முடியாது. சாதி ஒழிப்பு என்பது வேறு, எல்லா சமூகமும் முன்னேற வேண்டும், நீதி வேண்டும் என்பது வேறு. இந்த இரண்டு புள்ளியும் தனித்தனியாக இருக்கிற வரை சாதி ஒழியாது, இரண்டும் ஒன்றாக வருகிற போதுதான் சாதி ஒழியும் என்று அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நான் பதிவு செய்தேன். அண்மையிலே நான் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருந்தேன். ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினுடைய வானொலி ஏறத்தாழ 14 மொழிகளிலே அரசு சார்பில் வானொலி நடத்துகிறார்கள். அதிலே தமிழ் சேனலாக இருக்கின்ற ஒரு சேனலில் என்னை கேட்டார்கள், இதை குறிப்பிட்டு கேட்டார்கள், நீங்கள் சமூக நீதி என்பது வேறு, சாதி ஒழிப்பு வேறு என்று சொல்லுகிறீர்களே, அதை விளக்க முடியுமா என்று கேட்டார்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், பல அமைச்சர்கள், பல அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கோ ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கோ உரிய இடம் தர வேண்டும் என்று விரும்பி அதற்காக அரசியலில், அதிகாரத்தில், ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போது பணியாற்றுவது என்பது சமூக நீதி. ஆனால் அவர்கள் எல்லோரும் சாதியை கடந்து வந்தவர்கள், சாதியை கடக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் என்று சொல்ல முடியாது. சாதி அமைப்பை ஏற்றுக்கொண்டு அல்லது அந்த சாதி அமைப்பை உடைக்க எந்த முயற்சியும் செய்யாமல் அல்லது அவசியம் என்று கருதாமல், ஆனால் அந்த சாதி படிநிலை கீழே இருக்கிற ஒருவருக்கு உதவுவது என்பது சமூக நீதி. ஆனால் அடியோடு சாதி ஒழிய வேண்டும் என்பது சாதி ஒழிப்பு. இந்த இரண்டையும் விரும்பியவர்கள், ஒரு புள்ளியில் பார்த்தவர்கள் இந்தியாவில் இரண்டே இரண்டு பேர் அல்லது மூன்று பேர். அந்த மூன்று பேர் பெரியார், அம்பேத்கர், மகாத்மா பூலே. இந்த மூன்று பேரும் தொடுத்த அந்த புள்ளியில் நாம் நகர வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சியில் இருந்த நான் பதிவு செய்தேன். வரவேற்றார்கள், விமர்சனம் வந்தது, அது உண்மையும் கூட. ஆனால் அந்த இரண்டு புள்ளியையும் இணைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் திராவிட தளத்திற்கு ஒரு இயக்கத்திற்கு வந்திருக்கிறது என்றால் அது நம்முடைய அதியசரவர்கள் உருவாக்கியிருக்கின்ற இந்த திராவிட தளம்.
தனி மனிதர்கள் பேசுவோம், புனித பாண்டியன் பேசுகிறார், தாயப்பன் பேசுகிறார், நான் பேசுவேன். ஆனால் அதற்காக ஒரு தளத்தை உருவாகியிருக்கின்ற அவருடைய முன்முயற்சியை நான் மீண்டும் மீண்டும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய புனித பாண்டியன் அவர்களுக்கு சொன்னார், சாதியத்தினுடைய வெற்றி மட்டுமல்ல பிராமணியத்தினுடைய வெற்றி என்று அம்பேத்கர் சொன்னார். எது பிராமணியத்தினுடைய வெற்றி? உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு நுட்பமான, அம்பேத்கர் சொல்லுகிற வார்த்தையிலே சொல்லுவதுன்னு சொன்னால் psychology of bull and yoke என்று சொல்வார். ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய காளை மாடு இருக்கும். அந்த காளை மாட்டை ஓட்டி கொண்டு போகிறவன் ஒரு சின்ன சிறுவனாக கூட இருப்பான். அந்த மாட்டுக்கு இருக்கிற பலம் அதுக்கு தெரியாது, ஏனென்றால் அது அப்படி பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு வண்டிக்கு முன்னால் நுகத்தடியை தூக்கி நிறுத்தினால் அந்த பெரிய இரண்டு காளை மாடுகளும் தானாகவே போய் அந்த நுகத்தடியிலே தன் தலையை விட்டுக்கொள்ளும், தானாகவே இழுத்துச் செல்லும் வண்டியை. இவ்வளவு பலம் பொருந்திய காளைகளுக்கு ஒரு சிறுவனுடைய கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும். நாம் இங்கே போடப்படுகின்ற தவிடு, கொட்டப்படுகிற புண்ணாக்கிற்காக, மேய விடப்படுகிற புல்லுக்காக நம்முடைய சக்திகளை எல்லாம் அடக்கி கொண்டு அடங்கி ஒடங்கி வாழ வேண்டும் என்று ஒரு மாட்டை எப்படி பதப்படுத்தி இருக்கிறோமோ, எப்படி பக்குவப்படுத்தியிருக்கிறோமோ, அப்படிப்பட்ட பக்குவத்தை, பதத்தை உருவாக்கி இருக்கின்ற பிராமணியத்தினுடைய வெற்றி என்பது இந்த சாதி அடுக்குமுறையில் இருக்கிறது என்று சொன்னார். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னார். அவர் MA பொருளாதாரம் மட்டுமல்ல, அந்த பொருளாதார பட்டத்தை வெளிநாடுகளிலிருந்து பெற்றவர். அவருக்கு கம்யூனிஸ்ட் நண்பர்கள் கேட்டார்கள், உலக பொருளாதாரத்தை, மார்க்சிய பொருளாதாரத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா, ஏன் கம்யூனிசம் பக்கம் உங்கள் பார்வை திரும்ப மாட்டுகிறது என்று சொல்லும்போதுதான் புத்தா அண்ட் மார்க்ஸ் என்கிற புத்தகத்தை அவர் எழுத வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானார். அப்போது அவர் சொன்னார், பொருளாதாரத்தை எனக்கு நீங்கள் இந்தியாவில் கற்றுக் கொடுக்காதீர்கள், நான் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மட்டுமல்ல உலக பொருளாதாரத்தை வெளிநாட்டில் போய் படித்து வந்து முதல் முனைவர் பட்டம் பெற்றவன் நான் என்று சொன்ன அம்பேத்கர் சொன்னார், டிவிஷன் ஆஃப் லேபர் என்பது உலகளாவிய ஒன்று, டிவிஷன் ஆஃப் லேபரர் என்பதுதான் இந்து மதத்தினுடைய வெற்றி, பிராமணியத்தினுடைய வெற்றி. டிவிஷன் ஆஃப் லேபர் என்பதற்கும் தொழிலை பிரிப்பது என்பதற்கும் தொழிலாளை பிரிப்பதற்கும் எனக்கு வித்தியாசம். தொழிலை பிரித்தால்தான் ஒரு சமூகம் வாழ முடியும், இயங்க முடியும். நான் போட்டிருக்கிற சட்டையை நானே தயாரிக்க முடியாது, இதற்காக எங்கோ ஒரு பருத்தி யாரோ ஒருவர் உருவாக்கியிருக்கிறார். நான் போட்டிருக்கிற செருப்புக்காக எங்கோ ஒருவர் தோலை தைத்திருக்கிறார். அவர்கள் எல்லோரும் தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்கள் இருந்தால்தான் இந்த சமூகம் இயங்கும், உண்மைதான். ஆனால் அந்த தொழிலாளர்களை செய்கின்ற தொழில் பிறப்பின் அடிப்படையில் தொழிலாளர்களாக மாற்றி, அந்த தொழிலை சாதியாக மாற்றி, அந்த சாதியிலே இருந்து வெளியே வர முடியாமல் அகமண முறையை உருவாக்கி கிரேடட் இன்இக்வாலிட்டி என்று சொல்கின்ற அந்த படிநிலை சாதியை, அந்த படிநிலை சாதியிலேயும் கூட ascending order of reverence, descending order of contempt. மேலே போக போக புனிதம் கூடுகிறது, உயர்வு கூடுகிறது, கீழே இறங்க இறங்க தாழ்வு, இழிவு இவையெல்லாம் வருகிறது என்று அவர் இந்த சாதிய அடுக்குமுறையுடைய நுட்பத்தை சொன்னதற்கு பிறகுதான் பலருக்கு சாதியை பற்றிய புரிதல் வெளிநாடுகளிலே புரிந்தது. எனவே அப்படிப்பட்ட ஒரு நுட்பமான பார்வையை பார்த்தவர் ஆய்வு செய்தவர் அம்பேத்கர். அந்த ஆய்வை தன்னுடைய பட்டறிவால், தன் எழுத்தால், பேச்சால் தமிழ்நாட்டிலே முழங்கியவர் தந்தை பெரியார். இந்த இருவரும் இன்றைக்கு இந்தியாவிற்கு எவ்வளவு தேவைப்படுகிறார்கள் என்பதை வேறு விதமாக நம்முடைய புனித பாண்டியன் அவர்கள் இங்கே சொன்னார். RSS தோன்றி 100 ஆண்டுகள், திராவிட இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள், சுயமரியாதை இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள். இந்த 100 ஆண்டுகள் நாமும் வெற்றி பெற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டில் RSSும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதே 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இந்தியாவிலே கம்யூனிசம் வந்தது. அந்த கம்யூனிசம் வந்தபோது எவ்வளவு பெரிய தலைவர்களெல்லாம் ஒரு புதிய தத்துவ பாய்ச்சலுக்கு தயாரானார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். பெரியார் தான் சொல்லுவார், அம்பேத்கர் இந்தியாவினுடைய அரசியல் நிர்ணய சபைக்கு போவதற்காக போட்டியிட்ட நேரத்தில், நாடாளுமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கு போக வேண்டும் என்று தேர்தலிலே முதன் முதலாக போட்டியிட்ட நேரத்தில் என்ன நடந்தது? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு ஒன்றிணைந்த இன்றைக்கு பிரியாத கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் SA Dange, Chitpavan பிராமண வகுப்பை சார்ந்தவர், அவரும் நிற்கிறார். அம்பேத்கர் அதே தொகுதியில் இரட்டை வாக்குரிமையிலே, அப்போது அப்படி இருந்த இரட்டை வாக்குரிமையிலே நிற்கிறார். அங்கே ஒரு பஞ்சாலையிலே ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறது, தொழிலாளர் போராட்டம். அந்த தொழிலாளர் போராட்டத்திற்கு அம்பேத்கர் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அம்பேத்கர் முதலில் போக தயங்குகிறார். என்ன காரணம் என்றால், அந்த தொழிலாளர்கள் மத்தியிலேயே ஒற்றுமை இல்லை. எப்படிப்பட்ட ஒற்றுமை இல்லை என்றால், இந்த வேலைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் வரக்கூடாது. எந்த வேலைக்கு? அந்த பஞ்செல்லாம் நெய்யப்பட்டு நூல்கள் கொண்டு வரப்பட்டு, அந்த நூல்கள் கொண்டு வரப்பட்ட நேரத்தில் அந்த நூல் பிஞ்சு போனால் அதை எச்ச தொட்டு கட்டணும். அப்படி எச்சை தொட்டு கட்டுகின்ற வேலைக்கு தாழ்த்தப்பட்டவன் வரக்கூடாது. அவன் எச்சிப்பட்ட நூலில் சட்டை தைத்து நான் போடக்கூடாது என்பதற்காக அந்த பஞ்சாலையில் தாழ்த்தப்பட்டவர்களை உள்ள உடலை. அது அம்பேத்கருக்கு வருத்தம் என்றாலும் கூட ஒரு பொது காரணத்திற்காக, தொழிலாளர்களுடைய உரிமைக்காக SA Dange கூப்பிட்ட நேரத்தில் ஒரு திறந்த ஜீப்பில் 2 பேரும் ஒன்றாக போய் பிரச்சாரம் செய்து தொழிலாளர்களுடைய போராட்டத்தை வென்றெடுத்து அவர்களுக்கு உள்ள உரிமையை SA டாங்கேவும் அம்பேத்கரும் பெற்றுத்தந்தார்கள். ஆனால் அடுத்து வந்த தேர்தலில் அம்பேத்கர் தனி தொகுதியில் இருக்கிறார். ஒரே தொகுதி, ஒரே தொகுதிக்குள் இரட்டை வாக்கு, ஒன்று தாழ்த்தப்பட்டவருக்கு, ஒன்று தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவருக்கு. SA Dange பொது தொகுதியில் நிற்கிறார், அதே தொகுதியில் அம்பேத்கர் நிற்கிறார். SA Dange பல ஆயிரம் வாக்குகளில் வெற்றி பெறுகிறார், அம்பேத்கர் தோற்கடிக்கப்படுகிறார். அதற்கு காரணம் SA Dange என்று நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறார்கள். அப்போதுதான் வர்க்கத்துக்கும் சாதிக்கும் இருக்கின்ற பிரிவினை அரசியலிலே புலப்பட்டது. அது இன்றைக்கும் தொடர்கிறது என்பதை தான் இன்றைக்கு நம்முடைய இந்தியாவினுடைய அரசியல் நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் பெரியாரையும் அம்பேத்கரையும் எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்? அரசியல் காரணங்களுக்காக சில நேரங்களிலே நெளிவு சுழிவுகள் இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி திராவிடம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அழகான வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருக்கிறார்கள், திராவிட வாழ்வியல். பெரியார் சொல்லுவார், உன் மதம் சாதி பார்க்குற மதம், உன் கடவுள் சாதி பார்க்குற கடவுள், உன்னுடைய இலக்கியம் சாதி பார்க்குற இலக்கியம், உன்னுடைய உணவு சாதி சொல்லுகிற உணவு, உன்னுடைய உடை சாதி இருக்கிற உணவு சொல்லுகின்ற உடை, உன்னுடைய வாழ்வியலில் பண்பாட்டு கூறுகளில் எல்லாம் சாதியாகத்தான் இருக்கிறதே தவிர தமிழ் பண்பாடு என்று ஒன்றுமே இல்லை என்பதுதான் தந்தை பெரியாருடைய குற்றச்சாட்டு. இன்றைக்கு திராவிட வாழ்வியல் என்பதை இன்றைக்கு சொல்லாடலாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். பரவலாக பேச வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிலே இரண்டு வாழ்வியல் சிந்தனைகள் உண்டு. சிந்தனை மரபு என்று சொன்னால், ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் என்று சொன்னால், சிபி ராமசாமி ஐயர் போன்ற மிகப்பெரிய வைதிக உணர்வுள்ளவர்களே கூட ஒப்புக்கொண்ட விஷயம், இந்தியாவிலே இரண்டு தளங்கள், இரண்டு வாழ்வியல் முறைகள், மொழி சார்ந்த குடும்பங்கள் இரண்டு. ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரியம், இன்னொன்று தமிழையும் தமிழுடைய கிளைமொழிகள் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று போல ஆயிடினும் என்று சொல்வதைப் போல இதில் யார் முந்தி என்பதிலே போட்டி வரும். மலையாளம் நாங்கள் தான் என்று சொல்லும், கன்னடம் நாங்கள் தான் என்று சொல்லும், நாங்கள் தமிழிலே இருந்து வந்தவர்கள் இல்லை, எங்களிடம்தான் தமிழ் வந்தது என்று சொல்லும். ஆனால் இவையெல்லாம் ஒரு திராவிட மரபினத்தை சேர்ந்த மொழிகள். இவர்களுக்கு வாழ்வியல் கூறுகள் இருந்தன, இவர்களுக்கு பண்பாட்டு கூறுகள் இருந்தன. இந்த வாழ்வியல் கூறுகளும் பண்பாட்டு கூறுகளும் மொழி அடிப்படையில் இருந்தவை. அதே போல் ஆரியமும் சமஸ்கிருத அடிப்படையில் இருந்தவை. அவர்களுக்கு இந்த நான்கு வர்ணம் சொந்தம். டிவிஷன் ஆஃப் லேபர் என்பதற்கு பதிலாக டிவிஷன் ஆஃப் லேபரர் என்கிற உத்தியை 6000 சாதிகளாக மாற்றி சொன்ன அந்த நுட்பத்தை ஆரியம் கண்டெடுத்தது, வென்றது. ஆனால் அதை அப்போதே ஏற்றுக்கொள்ளாத ஒரு இனம், ஒரு வாழ்வியல் சிந்தனை, ஒரு மரபு இருந்ததென்றால் அது திராவிட மரபு, திராவிட வாழ்வியல். அந்த திராவிட வாழ்வியலை மிக ஊன்றி கண்டுபிடித்து நான் படித்து பார்த்தேன். வேட்டி சேலையிலே கூட தமிழ் பண்பாடு என்று பலரும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதுவே உன்னுடைய உடை அல்ல என்று அதில் இருக்கிறது. இட்லி தோசையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு சொந்தம் இருக்கு. இட்லி தோசையெல்லாம் இந்தியா சொன்னது வந்துச்சு, உன் சொத்து இல்லை, உன் சாப்பாடு அல்ல என்று எழுதியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு புதிய பாய்ச்சலை நான் பார்க்கிறேன். இப்போ என்னென்னா மரசுக்குங்கிறான். அவர் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், ஏன் இவ்வளோ மிஷின் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, திரும்ப ஏன் நீ மரசுக்கு போகிற? இன்னொரு செக்காட்டியை, இன்னொரு செக்கானை, இன்னொரு செட்டியாரை உருவாக்கப் போகிறதா இந்த சிஸ்டம்? இந்த செக்கு இப்படிப்பட்ட எண்ணெயெல்லாம் சாப்பிட்டவர்கள் 100 ஆண்டு வாழ்ந்தார்கள் என்று சொன்னீர்களே, அப்போது சராசரி வாழ்வு, இந்தியாவினுடைய சராசரி வயது என்ன? இப்போ இதய நல்லெண்ணெய் வந்துருச்சுனாவோ அல்லது வெவ்வேறு நல்லெண்ணெய் வந்துருச்சுனாவோ உன் வயசு என்ன? நல்லா கேட்குறாங்க அதில். அப்போது செக்கெண்ணெய் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் செக்குக்குள்ளே போறிய சாதி செக்குக்குள்ளே, அதனால் நீ 100 ஆண்டு வாழவில்லை, மருத்துவம் உன்னை வாழ வைத்திருக்கிறது, மருத்துவ சிந்தனை உன்னை வாழ வைத்திருக்கிறது, அறிவியல் உன்னை வாழ வைத்திருக்கிறது. இல்லைன்னா செக்கு எண்ணெய் சாப்பிட்டவனுக்கெல்லாம் வயசு 60, 65, 45 செத்து போயிருக்கிறான். அப்போது நமக்கு என்ன சொல்லப்படுகிறது என்றால், உணவில் சாதி இருக்கிறதுன்னு சொல்ல வராங்க, நீ கட்டியிருக்கிற வேட்டியில் சாதி இருக்குன்னு சொல்ல வராங்க.
அப்ப எல்லாமே இங்கே சாதிய பண்பாடாக இருக்கிறது என்றால் இதை ஒரு கட்டத்தில் திராவிடம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். எப்படி மானுட சமுதாயம் வளர்ந்து வளர்ந்து சமூகமாக மாறியது, சமூகம் மாறுகிற போது எப்படி மொழி தேவைப்பட்டது, அந்த மொழி அடிப்படையில் சமூகமாக வாழ தலைப்பட்ட போது எப்படிப்பட்ட உறவு முறைகள் தேவைப்பட்டது, அந்த உறவு முறைகள் எப்படி சாதியாக மறுவப்பட்டது என்பதெல்லாம் மிக துல்லியமாக ஆராய்ந்து நாமே இன்னும் சொல்ல போனால் இவ்வளவு முன்னெச்சரிக்கையோடு இருக்கிற நாங்களே கூட, நானே புனித பாண்டியனை கூட அந்த 24 பாயிண்டில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 பாயிண்டில் அடிபட்டுருவோம். அவ்வளவு நுட்பமாக அவற்றை வடிவமைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நடக்கும். பெரியார் இனிவரும் உலகத்தில் எழுதினார், சட்டப்பையிலையோ காதிலையோ ஒரு சின்ன கருவி இருக்கும், உலகத்தில் எங்கே வேணாலும் பேசலான்னு சொன்னப்ப பெரியாரை பைத்தியக்காரனாங்க. ஆனால் எனக்கு ஒரு பெருமை, அந்த பெரியாரை தூக்கி சுமந்த ராஜா கையால் உலகத்து ஃபுல்லாக செல்ஃபோன் போணுச்சு பார். அது மாதிரி ஒருவேளை அதியசுரன் இருக்க மாட்டார், செந்தில் இருக்க மாட்டார், தாயன்பன் இருக்க மாட்டார், ராஜா இருக்க மாட்டோம், புனித பாண்டியன் இருக்க மாட்டார். ஆனால் திராவிட தளம் உருவாக்கியிருக்கிற இந்த கொள்கை என்றைக்காவது ஒரு நாள் வெற்றி பெற்று இதே கோவையில் எங்களுடைய பெயர்களையெல்லாம் சொல்லக்கூடிய காலம் வரும், வர வேண்டும். அந்த நம்பிக்கை இந்த இளம் பிள்ளைகளை பார்த்தால் தெரிகிறது. நீங்கள் தான் அதற்கு பொறுப்புதாரிகள், நீங்கள் தான் அதை செய்ய வேண்டும், நீங்கள் தான் பெரியாரையும் அம்பேத்கரையும் முழுமையாக உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும். அரசியலிலே பாதுகாக்கிற வேலை தான் எங்கள் வேலை. பெரியாரையும் அம்பேத்கரையும் அழியாமல் பாதுகாக்கிற வேலை தான் எங்கள் வேலை. இந்த ஒப்புதலை நான் தருகிறேன், வெளியே போட்டால் நான் கவலை இல்லை. பெரியாரையும் அம்பேத்கரையும் பாதுகாக்கிற வேலையைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களால் இயன்ற அளவுக்கு. ஆனால் மீண்டும் உயிர்ப்போடும் உண்மையோடும் கொண்டு செலுத்துகிற வேலையை நீங்கள் தான் செய்ய வேண்டும். அதற்கு திராவிட தளம் ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக அமைய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு இந்த அருமையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற நல்ல வாய்ப்பினை பெற்ற, சில நேரங்களில் சொல்லிட்டு செய்வோம், சில நேரம் சொல்லாமல் செய்வோம். இன்றைக்கு வேகமாக செய்திருக்கிறீர்கள். நான் கலைஞரை அருகிலிருந்து பார்த்தவன். கலைஞரிடம் அரசியலில் பல பேர் சொல்லுவாங்க, இங்கே தவறி விட்டார் கலைஞர், இந்த இடத்துல விட்டு விட்டார் கலைஞர் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு மனிதரை என்ன வேணாலும் குறை சொல்லலாம். ஆனால் அவரிடத்தில் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆளுமை இந்த சாதி ஒழிப்பு தான். ஒரு அரசியல் கட்சி தேர்தல் அறிக்கையை தந்துட்டு செஞ்சீங்கன்னா செய்ய முடியாது. பெண்களுக்கு சொத்து சம பங்கு கொடுக்கணும்னு 89 சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்க, ஆம்பளையில் பாதி பேர் ஓட்டு போட்டிருக்க மாட்டான். ஐயோ என் சொத்து என் தங்கச்சிக்கு போயிடுமே, என் சொத்து அக்காவுக்கு போயிடுமே. ஆனால் 1929 பெரியார் சொன்னது, 1953 அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை தோற்கடித்தார்கள். ஆனால் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தால் வெகுஜன அரசியலில் எடுபடாது. ஆனால் பெரியாருடைய சாதி ஒழிப்பு இருந்த காரணத்தினால், பெண் உரிமை அவர் மனதில் இருந்த காரணத்தினால் கலைஞர் அதை சொல்லாமல் சட்டமாக்கினார். அதனால கலைஞர் எனக்கு பிடிக்கும்.
ஒவ்வொரு கிராமத்துக்கும் போங்க. ராஜா இன்னும் 4 தூரம் மந்திரி ஆனாலும் என் ஊரில் போய் தெருவை மாற்றி வீடு வாங்க முடியாது, ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ சாதி எங்கே இருக்கிறது என்றால் ஒன்று மூளைக்குள்ளே இருக்குது. It is a notion Ambedkar. அதனால தான் படாத பாடுபடுவோம். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு பேருந்துலையோ ஒரு ரயில்லையோ போய் ஏறினோம்னா, வாங்க வணக்கங்க, இந்த ஊர்லேருந்து வரீங்க, கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர்னு சொன்ன உடனே அவன் படுற பாடு அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா, அவ்வளோ கஷ்டப்படுவான், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவான். இவருக்கு தெரியுமா, அவருக்கு தெரியுமா, பங்களூர் பழனிசாமிக்கு தெரியுமா, பங்களூர் சொந்தக்காரரா, சொந்தக்காரனா கவுண்டரு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு அதிகமான உனக்கு வேண்டி வர சொந்தக்காரன், ஆமாம் அதிகமான எனக்கு தாய் மாமாங்கன்னா கொஞ்சம் தள்ளி உட்காரு. சாதி தெரியாது உனக்கு, புரியாது. ஏன்னா அது it is a notion, வெளியில் தெரியாது. இந்த அரங்கத்தில் இருக்கிற யாரையும் பார்த்து நாடார் யார், செட்டியார் யார், கவுண்டர் யார் சொல்ல முடியாது. It is a notion in your mind. அது உள்ள புகுத்தப்பட்டு இருக்கிறது. எதுலேயும் ஜாதி கிடையாது. நான் ஒரு தடவை அண்ணன் டிஆர் பாலு அவர்களை வைத்துக்கொண்டு சொன்னேன். இவர் போய் பாம்பேல போய் பைபாஸ் பண்ணிட்டார், நான் தான் கூட இருந்தேன். ரத்தம் கொடுத்தது மராசது யாருன்னு தெரியாது. அவர் ஒரு துப்புரவு பணியாளரா அல்லது பெரிய தனவந்தரா அல்லது வேற தொழில் பார்த்தாரா யாருன்னே தெரியாது. அங்கே 4 லிட்டர் ரத்தம் சத்தம் ஏற்றுனா பொழைச்சிக்கிட்டார். இதில் வேற எங்கள் ரத்தம், உங்கள் ரத்தம், அந்த ரத்தம், இந்த கவுண்டர் ரத்தம், தேவர் ரத்தம், நாடார் ரத்தம், பறையர் ரத்தம், பள்ள ரத்தம், யாரு மேலே கீறுனாலும் ரத்தம் ஒன்று தான். ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10ஆம் மாதம் தானா பட்டுக்கோட்டை. அது மாதிரி ஏபி குரு பார்த்து ஏற்ற வேண்டியதுதான். ஜாதி பார்த்து ஏற்றினா செத்துருவோம். நான் வந்து நாடார், நான் விபத்துக்குள்ளாகி விட்டேன் அப்படின்னா உடனே எனக்கு நாடார் ரத்தம் தான் ஏற்ற வேணும்னா ஏற்றி பாரேன், செத்து போயிடுவேன். செத்து போகிறது தான் சாதி. ஆக கலைஞரிடம் பிடித்தது என்னவென்று கேட்டால், சாதியை மாற்றி வர முடியாது கிராமத்தில், நகரத்தில் வரலாம். ஆனால் சொல்லாமல் கொள்ளாமல் சமத்துவ திட்டத்தை உருவாக்கி அந்த 100 வீட்டில் எல்லாத்தையும் உட்கார வச்சார்ல. அப்போ இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சேரி பிரிக்கப்பட்டது. அதுக்கு ஒரு தனி கதை இருக்குது, அதை பேசினா தனியாக போடும். எப்படி சேரி வந்ததுங்கிறதுக்கு அம்பேத்கர் தனி தேரியே சொல்றார். ஆக இப்படியெல்லாம் சாதி ஒழிப்பு சிந்தனைகளை அவ்வப்போது சில அரசியல் கட்சிகள் செய்யும். அதில் உயர்ந்து நின்றவர் கலைஞர். அதில் இன்றைக்கு உயர்ந்து நிற்பவர் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர். ஏனென்றால் அம்பேத்கர் பிறந்த நாளை வந்து அரசு விழாவாக கொண்டாடணும், உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி இன்னும் இருக்குது, அம்பேத்கர் படம்லாம் வைக்க முடியாதும்பாங்க. ஆனால் உடனடியாக அறிவித்தார் முதலமைச்சர், எல்லா ஊராட்சிகளிலேயும் எல்லா அரசு அலுவலகங்களிலேயும் அம்பேத்கர் பிறந்த நாள் அன்று சமத்துவ நாளாக அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும், இல்லைன்னா கலைச்சிருவோம். அப்போ இயன்றவரை அம்பேத்கரை பெரியாரை பாதுகாக்கிறோம். ஆனால் மீண்டும் சொல்லுகிறேன், அம்பேத்கரையும் பெரியாரையும் புலவையும் உயிர்ப்போடும் உண்மையோடும் கொண்டு செலுத்துகின்ற அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற வேலையை நீங்கள் ஆற்றுங்கள். அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் பாராட்டி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.